2015ல நான் வந்து பார்த்தப்போ சவுதிக்கும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025ல இருக்கிற சவுதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதில் முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் நம்மள மாதிரி டிரைவர்கள் வந்து வேலைக்குன்னு சொல்லி வந்தாலே பெரும்பாலும் வந்து பெண்களுக்காக வண்டி ஓட்டுறதுக்காக தான் வருவாங்க. அம்மாவுக்கு, அவங்க பாட்டிக்கு, பெண்ணுக்கு, காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த டைமில் வந்து லேடிஸ்க்கு வந்து ஸ்கூல், அதாவது வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் எல்லாம் அனுமதியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போ முகமது பின் சல்மான் ஒரு இளம் பட்டதாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன்னராக வரும் பொழுது இனிமேல் பெண்களும் வந்து லைசன்ஸ் எடுத்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் வந்ததுக்கப்புறம் எங்களை மாதிரி டிரைவருக்கு உள்ள வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேலையை நிறைய பேர் தேடி போகிற ஒரு சூழ்நிலையும் உருவாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2015 காலகட்டத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது கூட வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். சாதாரண செக்யூரிட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோனை பிடிங்கி வைப்பாப்ல. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இப்போ ஃப்ரீடம்லாம் வந்து நிறையவே கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல கம்பேர் பண்ணக்குள்ள இப்போ ரொம்பவே கம்மியாக இருக்குது. மூணாவது விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யூடியூப்லேருந்து மெயில் வந்திருக்கு. அதை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, நிறைய விஷயம் பார்க்கலாம்.